வணக்கம். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படிங்கிறது குறள். அதாவது தக்காந்து நாடி தலை செல்வா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படின்னு சொல்லி குறள் எழுதியிருக்காரு. அதுக்கு பொருள், ஒருவன் செய்த குற்றத்தை ஆராய்ந்து மீண்டும் அவன் அந்த குற்றத்தை செய்ய விடாது தக்க முறையில் தண்டிப்பவனே அரசன் ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படின்னா, தக்காங்கு நாடி தலை செல்வா செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படின்னு சொல்லி குறள். ஒருவன் செய்த குற்றத்தை ஆராய்ந்து மீண்டும் அவன் அந்த குற்றத்தை செய்ய விடாது தக்க முறையில் தண்டிப்பவனே அரசனாவான் அப்படின்னு சொல்லி அந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. இந்த குறள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.